இன்றைய Panjangam July ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், அமாவாசை திதி, சித்த யோகம், விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை குடும்பம் சார்ந்த சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் வீட்டில் இளம் வயது தம்பதிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் அல்லது சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களை பேசுவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும். திடீர் தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். உங்களுடைய முன்கோபத்தை குறைத்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசாங்க அதிகாரிகளை நினைத்து பயப்படக்கூடிய சூழ்நிலை, மனசில் கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கும் புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனசில் ஏதோ ஒரு பதட்டம் இருக்குது. அந்த பதட்டத்தை மட்டும் சரி செய்து கொண்டால் உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றிகள் கிடைப்பதற்கும் உண்டான யோகமான நாள். ரிஷப ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சந்திரன் சூரியன் சுக்கிரன். இதில் சந்திரனும் புதனும் இடப்பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு தனவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். வார்த்தைகள் மூலமாக வெற்றிகள் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர் அல்ல அரது அர அரசியல் துறை சார்ந்தவர் அல்லது கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்திற்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் ஒரு கவலை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. தொழில் ரீதியாக இனிமையான வார்த்தைகளை பேசி பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களின் வார்த்தைக்கு மயங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வரும். உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அவர்களால் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கஷ்டங்கள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா குடும்பத்தில் நிம்மதி வேணும்னா இவங்க கூட உங்க வாழ்க்கை துணை கூட பேசி பிரயோஜனம் இல்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வியாபார விஷயத்திலோ கல்வி விஷயத்திலோ அனுகூல பலன்கள் ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக வருமானம் வரும்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க செய்யக்கூடிய சாதனைக்கு பரிசளிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. ராசியில சந்திரன், சுக்கிரன், சூரியன். இதில் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக குடும்பத்தில் கௌரவம், இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். குடும்பத்தில் மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் இருக்கு. உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் இனிமையான வார்த்தைகள் மூலமாக அல்லது உங்களுடைய அறிவார்த்தமான வார்த்தைகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். தன வரவு ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் இன்று பண வரவின் மூலமாக மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவை காட்டிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை மதித்து மரியாதை செலுத்தி நடத்துவார்கள். அதனால உங்களுக்கு வருமானமும் ஏற்படும். வாக்கு சாதுரம் ஏற்படுகின்ற நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதியும் தெளிவான சிந்தனையும் ஏற்படும். உழைப்பின் உழைப்பின் வேகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உழைக்கக்கூடிய வேகத்தை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் நட்பை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய சிந்தனா சக்தியின் மூலமாக, தெளிவான சிந்தனையின் மூலமாக உங்களுடைய நிறுவனத்திற்கு லாபத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. அதனால உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் வந்து சூரியனோடு சேர்ந்திருக்காரு. அதனால அந்த இடத்துல அவருக்கு பவர் கிடையாது. அதனால உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகும். ரகசிய ஆசைகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மரியாதைகள், உங்களுடைய மூத்த சகோதரர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய செலவுகள், உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை கொடுத்தாலும் உங்களுடைய எதிரிகளின் சவால்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சற்று தடுமாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா உங்களுடைய கோபத்தின் காரணமாக அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உடம்புல அசதி இருக்கு, உடம்புல அசௌகரியம் இருக்கு, வருமானத்தில் ஒரு சிறு தொய்வு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. படபடப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான நாள். செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகளை பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப விஷயம் பற்றிய செலவுகள், ஆனால் உங்கள் கௌரவத்தை பாதிக்காது, உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்காத அளவுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்ட நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூத்த சகோதரர்கள் வழியில் சில ஆலோசனைகள் கிடைத்து உங்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விரக்தி மனப்பான்மை ஏற்படும். அதனால நீங்கள் பெருசாக கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குடும்பத்தை பற்றி கவலை, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளை பற்றிய கவலைகள், உங்கள் குடும்பத்தாரின் ஆரோக்கியம் பற்றிய கவலைகள். ஆனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவிலும் அந்யோன்யம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக நீங்கள் கலைத்துறை சார்ந்தவர் அல்லது மீடியா தொழில் பண்ணக்கூடியவர் அல்லது அல்லது அழகு சாதன பொருட்களை வாங்கி விற்கிறவர் இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகளின் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் ஆலோசனைகள் கொடுத்தா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு அவருடைய அனுபவத்தை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுன்ட்டு அதனால் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி. தொழில் முறையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுய முயற்சியில் வெற்றி அடைவீங்க. சுய முயற்சியின் காரணமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய ஆன்மீக நாட்டம் அதிகம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் புதன் இருக்காரு, ராசியில கேது இருக்காரு. இதில் தசமஸ்தானாதிபதியான புதனும் லாபஸ்தானாதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால எங்கேயாவது தேசாந்திரம் போகிறதுக்கோ கஷேத்ராடனம் போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லும் யோகம் ஏற்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் சில நல்ல மாற்றங்களை சந்திப்பீர்கள். மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக எதிர்பாலினத்தவராக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி அதே பாலினத்தவர், நீங்கள் என்ன ஜெண்டரோ அதே ஜெண்டராக இருந்தால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் வராது. இருப்பினும் தந்தை வழியில் உங்களுடைய செல்லாடல்களை தவிர்ப்பது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு அவங்க ஏந்திரிச்சு நடமாடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மன அமைதி ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் மாற்றம் ஏற்படும். நீங்கள் வேற ஊருக்கு மாற்றல் வாங்கி போகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனவரவு ஏற்படக்கூடிய யோகமான நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். குறிப்பாக நீங்கள் வியாபாரம் துவங்கணும் இல்லை தொழில் துவங்கணும் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். துலாம் ராசி. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்கள் முன்னோர்களில் யாராவது பெண்கள், அதாவது அத்தை பாட்டி அந்த மாதிரி யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் வருமானத்திற்கும் வழிவகை வழிவகை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய உள் உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் கடுமையான முயற்சிக்கு பின் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக தாய் தந்தையரை பற்றிய கவலைகள், உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளில் கவலைகள், முன்கோபம் அதிகரித்தல், ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுதல், இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனால் எதுவுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். ஏற்கனவே இருக்கிற குழப்பத்திலே உழண்டுட்டு இருந்தீங்கன்னா சிக்கல் ஜாஸ்தியாகுமே தவிர உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களில் தாமதம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தினால முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வார்த்தை ஜாலத்தை மூடி வார்த்தை ஜாலத்தின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு மன உளைச்சலை தரக்கூடிய செய்திகள் வருகின்ற ஒரு சஞ்சலமான நாள். எதனால அப்படின்னு கேட்டால் பண விவகாரம் அல்லது குடும்ப விவகாரத்தில் சிக்கல் ஏற்படும். அது சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா இன்னைக்கு சந்திராஷ்டம தினம், அதாவது ஒன்பதாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை பற்றிய செய்திகளோ அல்லது தந்தை வழி உறவினர்களோ தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்கள் மன உளைச்சலுக்கு காரணமாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது வேலை விஷயமா முயற்சி எடுத்தாலோ தொழில் விஷயமா முயற்சி எடுத்தாலோ இன்று இந்த மன உளைச்சல் காரணமாக தடுமாற்றமான செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். அதனால் உங்களுக்கு நேர விரயம் பொருள் விரயம் ஏற்படும். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவசரப்பட்டு யாரையும் நம்பிடாதீங்க. என்னதான் க்ளோஸாக இருந்தாலும் என்னதான் ரொம்ப நட்போடு பழகினாலும் இன்னைக்கு யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயம் அல்லது உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த இழுபறி நிலைமை ஓரளவுக்கு மாறும். ஆனால் இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால மனசும் வார்த்தைகளும் செயல்பாடுகளும் ஒன்றுக்கொன்று ஒன்றிணைந்து செயல்படாது. அதனால் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கிறதுனால உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொன்ன நேரத்துக்கு கமிட்மெண்ட், அந்த அந்த பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர் நீங்கள். ஆனால் இன்றைக்கி எந்த இடத்துக்கும் சொன்ன நேரத்துக்கு போக முடியாது. அதனால் உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். பண விரயம்னா உங்ககிட்ட இருக்கிற பணத்தை காட்டிலும் உங்களுடைய செலவுகள் ஜாஸ்தியாகும். இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் திடீர் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காம் இடத்தில் இருக்கிற சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய பதட்டமான செயல்பாடுகளோ பதட்டமான வார்த்தை விரயங்களோ உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலையும் மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிதானம் தவறும் நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா களத்திரஸ்தானத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்கள் வம்பு வழக்குகளை கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் மூலமாக சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் இடப்பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகள் கூட இன்று உங்களிடம் இறங்கி வந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கா உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட்டு தப்பான வார்த்தையை விட்டு உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திக்காதீங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்க ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நான்காம் இடத்துல இருக்கிற ராகுவின் நட்சத்திர சாரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணிக்கிறாரு. அதே சமயம் ஏழு எட்டு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு தொழில்முறை எதிரிகளிடமிருந்து விடுதலை கிடைக்கும், நன்மைகள் ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக சில தவறான செயல்பாடுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா அதை உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு இதமாக சொல்லி திருத்துவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அதனால் அவசரப்பட்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை அல்ல அல்லது அந்த உண்மைத்தன்மையை உணராமல் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களின் தவறுகளை குறிப்பிருந்து சொல்லி உங்களுக்கு சாதகமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு பெருசாக பேசாமல் இருக்கிறது நல்லது. பேசினா தேவையில்லாத சந்தோஷமா இருக்கீங்களா, ஜாலியாக பேசுறீங்களா, அப்படியே இருந்துட்டு போங்க. குத்தம் குறை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று அலுவல் ரீதியான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது உங்க கூட இருக்கிறவங்களே சில சமயம் உங்க தப்பு தப் தவறுகளை தப்புக்களை குத்தி காட்டி பேசுவாங்க. ஆனா அதே நபர்கள் தான் உங்களுக்கு சாதகமாகவும் செயல்படுவார்கள். யார் உங்களை குத்தி காட்டி பேசுறாங்களோ அவங்களே உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்க பேர்ல இருக்கிற அபவாத பெயரை களைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். கடன் பிரச்சனைகள் மனதில் காயப்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டு சுமக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டியில போனீங்கன்னா வேற யாரோ பண்ற தப்பை நீங்க தப்பு பண்ணிட்டு தான் சொல்லி அரசு அலுவலர்கள் உங்க பேர்ல ஃபைன் போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை. விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய பேச்சுக்கு எதிர்வாதம் நிறையா இருக்கு. அதனால இன்னைக்கு பேசுறதை குறைக்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்க பேசினீங்கன்னா கெட்ட பேர் தான் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளையோ அல்லது யாரோ பண்ணின தப்புக்கு சில பிராயசித்தத்தை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த பிராயசித்தம் நீங்க பண்றதா இருக்கும். அதனால உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். கும்ப ராசி. தேய்பிறை சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுடன் மனஸ்தாபம், உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம், குறிப்பா அக்கா தங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் அரசாங்கத்தின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வியாபாரிகளுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களை குட்டி பேசுவாங்க. தலையில குட்டி உங்களுக்கு நீங்க இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அரசு அதிகாரிகளாக இருந்தால் நீங்க பேசாம இருக்கிறது நல்லது. அதிகாரமா பேசுறதோ இல்லை முரட்டுத்தனமா செயல்படுறதோ இன்று வீண் பிரச்சனைகளை உருவாக்கும், அலைச்சலை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாகவோ அல்லது உடன்பிறப்புகள் மூலமாகவோ உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அறிவுரை வாங்குற மாதிரி இருக்கும். அதனால அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு போறது நல்லது. ஒன்னா குழந்தைகள் உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க, நீ அம்மா நீ இந்த மாதிரி இப்படி பண்ணாத, அப்பா நீ இந்த மாதிரி தப்பு பண்ணின அப்படின்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய அக்காவோ அண்ணனோ உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு உங்களை திருத்திக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல, தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால் அலைச்சலை சந்திப்பீர்கள். தாயார் மூலமான வருமானம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல அடமானம் வச்சு, சொத்து அடமானம் வச்சு பணம் வாங்குறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. இந்த அடமானத்தை வச்சு, சொத்து அடமானம் வச்சு கடன் வாங்கி அதை பிஸ்னஸ்லேயோ வியாபாரத்திலேயோ முதலீடு செய்வதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை. ஆரோக்கிய விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும், தாயாருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபார விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு முதலீடு செஞ்சிடாதீங்க. ஏன்னா என்னதான் சந்திரன் புதன் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், அதுவும் குறிப்பாக நீங்கள் பூமி தொடர்பான வியாபாரமாக இருந்தால் நல்ல விஷயம் நடக்கும். மற்ற பொருள் சார்ந்த வியாபாரமாக இருந்தால், அதுவும் பெண்கள் சார்ந்த பொருட்களின் வியாபாரமாக இருந்தால் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவராக இருந்தால் இன்று உங்களுக்கு ஆலோசனைகள் நிறையா இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறமா எதிர்ப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானம் தவற பேசாமல் இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். ஆனால் பண விஷயத்துல உங்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானத்திற்கு குறைவில்லாத சூழ்நிலை இருக்கு. வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிப்பு சார்ந்த செயல்பாடுகளில் இருப்பவர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிர்பார்த்த வெற்றிகள் ஏற்படுறதுனால அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.